இந்தியாவின் சக்தி வாய்ந்த ஆன்மீகத் தலங்களான சக்தி பீடங்கள் எப்படி உருவானது தெரியுமா? பிரபஞ்சத்தில் பராசக்தியின் மகத்துவத்தை உணர்த்தும் தலங்களே சக்தி பீடங்கள். பிரம்மாவின் புத்திரனான தட்சன் 1000 ஆண்டுகள் கடும் தவம் புரிந்து ஈரேழு உலகங்களை ஆளும் வல்லமையையும் வரமாகப் பெற்றான். தட்சனுக்கு பல மகள்கள் இருந்தன. அவற்றில் ஒருவர்தான் சதிதேவி. சதிதேவி பராசக்தியின் அவதாரமாக கருதப்படுகிறார். மிக சிறு வயதிலிருந்தே அவர் சிவபெருமானின் தெய்வீக இயல்பால் ஈர்க்கப்பட்டார். சிவனின் தியானம், ஞானம், கருணை இவை அனைத்தும் சதியின் உள்ளத்தை நெருக்கமாக தொடுகின்றன. அதனால்தான் அவர் சிவனை திருமணம் செய்ய விரும்பினார். ஆனால் இந்த திருமணம் தட்சனுக்கு ஒருபோதும் பிடிக்கவில்லை. காரணம், சிவன் அரச மரியாதை, ஆடம்பரம், செல்வம் எதையும் விரும்பாதவர். மலைகள், புழுதியான நிலம், மண்டை ஓடு, பாம்புகள், இப்படித்தான் சிவன் வாழ்ந்தார். என் மகளுக்கு தகுந்த வரன் இவரா என்று தட்சன் எப்பொழுதும் சிவனை இழிவாக நினைத்தார். ஆனால் சதிதேவி சிவனின் ஞானத்தையும் பரிசுத்தத்தையும் தான் உண்மையான பெருமை எனக் கருதி அவரை திருமணம் செய்தார். ஒரு நாள் தட்சன் பெரும் யாகம் நடத்த முடிவு செய்தார். எல்லா தேவர்களும் ரிஷிகளும் அழைக்கப்பட்டார்கள். ஆனால் சிவபெருமானுக்கு மட்டும் அழைப்பு இல்லை. தன் தந்தை இவ்வாறு செய்ததை அறிந்த சதிதேவி சிவபெருமானிடம், நான் என் பெற்றோரையும் சகோதரிகளையும் பார்க்க யாகத்திற்கு போகலாமா என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான் மிகவும் அமைதியாக, அழைக்கப்படாத இடத்துக்கு சென்றால் நீ அவமதிக்கப்படுவாய். என் மீது அவர் வைத்திருக்கும் வெறுப்பை உன்மீது காட்டுவார் என்று எச்சரித்தார். ஆனால் தந்தை மீது அன்பு கொண்ட சதிதேவி, நான் தக்ஷனின் மகள், அவர் என்னை தவறாக நடத்த மாட்டார் என்று நம்பி யாகசாலைக்கு சென்றார். அங்கே சதிதேவி எதிர்பார்த்தது மாறாக நடந்தது. தட்சன் எல்லோரின் முன்னிலும் சிவபெருமானை அவமதிக்கும் வார்த்தைகளை பேசினார். பிச்சை எடுத்து சுடுகாட்டில் வாழும் அந்த யோகியை நீ ஏன் திருமணம் செய்தாய் என்று சதிதேவியை இழிவுபடுத்தினார். அந்த நேரத்தில் சதிக்கு சிவன் கூறிய எச்சரிக்கை நினைவுக்கு வந்தது. தந்தை செய்த அவமதிப்பை சகிக்க முடியாமல் யாககுண்டத்தில் தன்னையே அர்ப்பணித்தார். இந்த செய்தி சிவபெருமானிடம் சென்றதும் அவர் பேரதிர்ச்சியில் துவண்டு போனார். சதிதேவியின் உடலை தோளில் தூக்கிக் கொண்டு பிரளய தாண்டவம் ஆடத் தொடங்கினார். அந்த தாண்டவத்தால் பிரபஞ்சமே நடுங்கியது. உலகம் அழிவின் விளிம்பில் இருந்தது. இந்த நிலையிலிருந்து பிரபஞ்சத்தை காப்பாற்ற விரும்பிய விஷ்ணு பகவான் தனது Sudarshana Chakra த்தை பயன்படுத்தி சதிதேவியின் உடலை 51 பகுதிகளாக பிரித்தார். அந்த உடல் பகுதிகள் இமயமலை முதல் பல இடங்களில் விழுந்தன. அந்த இடங்கள் அனைத்தும் தெய்வீக சக்தி நிறைந்த சக்தி பீடங்களாக உருவானது.